கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பெட்டிஷன் இயக்கம் மற்றும் அனைத்து கட்சிகள் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளை நான் மூடுவதற்கு சம்மதிக்கிறேன் என்றார். அங்க ஒரு அயோக்கிய பையன் கூட கேட்டு மேடை அதுல உட்கார்ந்து இருக்கிற தமிழ்நாட்டு தலைவர் ஒருத்தர் எஸ்சியா இருக்கிறான், அவன் கேட்கல நேத்துக்கு அந்த மேடையில இருக்கிறான். ஒரு பொருளாதார முதலமைச்சர் இருந்தவன் ஒரு ஒரு சிதம்பரம் ஒரு அயோக்கிய பையன் நேற்றுக்கு பேசுறான். இளைய பெருமாள் நினைவு நாள் கூட்டத்துல பேசுறான். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளை மூட வேண்டும் பேசுறான். அங்க அந்த மேடையில இருக்கிற இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர் எஸ்சி தலைவர் என்ன புடிங்கிட்டு இருந்தா, என்ன புடிங்கிட்டு இருந்தா? அது மறுப்பு தெரிவித்து பேசணுமா இல்லையா? ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளை மூடுவது மூலமாக இவர்களின் கல்வி பறிக்கப்படுது. விடுதி கட்டினா போதுமா? நான் கேட்கிறேன், விடுதி கட்டிட்டா போதுமா? விடுதியில தங்கி கூட படிக்கக்கூடிய மாணவர்கள் வேணும் இல்ல. பள்ளிக்கூடங்களை மூடுறதுக்கு அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, எஸ்சி பள்ளிக்கூடத்துல யாரும் சேரல, எஸ்சியே சேரல அப்படின்னு. இப்ப ஆதி திராவிடர்களுக்குன்னு உருவாக்கின துறையை ஏன்டா வச்சிருக்க, அது மூட வேண்டியதானே? நான் கேட்கிறேன். ஆதி திராவிடர் நலத்துறைன்னு ஒரு துறை வச்சிருக்கிறேன். கருணாநிதி கொண்டு வந்ததான் துறை. அந்த துறை. அந்த துறையில என்னென்ன நடவடிக்கை வருது அதை இங்க நிறைவேற்றிருக்காங்களா? தாட்கோ மூலமாக கொடுக்கக்கூடிய கடன்களை யார் கொடுக்கிறது? எத்தனை பேருக்கு வந்திருக்கு? அவன் மத்திய அரசு பணம் கொடுக்குறான், இவன் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு திருப்பி அனுப்புறான். இப்ப கூட 10,000 கோடி திருப்பி அனுப்பி, யாரும் வாங்குறதுக்கு இல்லைன்றான். தமிழ்நாட்டுல எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பணத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்ல. அந்த எஸ்சி எஸ்டி பண்டுல அந்த நிதியில அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றால், எஸ்சி வாழ்ற பகுதியில நீர்த்தேக்க தொட்டி கட்டணும், சாலை வசதி செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு அடிப்படை காவா வசதி செஞ்சு கொடுக்கணும், சுத்தமான குடிநீர் தரணும், அதுக்காக இந்த நிதியை பயன்படுத்தலாம் என்ன ஜீவோ இருக்கு, சட்டம் இருக்கு. எந்த அமைச்சரா இன்னைக்கு வந்து ஆதி திராவிட நலத்துறையில வந்து பள்ளிக்கூடத்தை பராமரிக்கணும், அந்த பள்ளிக்கூடத்துல போதிய வருகை இல்லை என்றால் அந்த வருகையை பெருக்க வேண்டும், அதற்காக நிதியை செலவிட வேண்டும் என்பதுதான் சட்டம்.
ஆனால் இந்த ஆதி திராவிட நலத்துறை சார்பாக ஒரு அமைச்சர், அவன் எவன்னு நமக்கு தெரியாது, அவன் யாரு, என்ன பேரு, என்ன ஊர் என்னன்னு தெரியாது. ஆனால் ஆதி திராவிட நலத்துறைக்கு என்று ஒரு அமைச்சர் இருக்க, அந்த அமைச்சர் என்ன பண்றான்? நீ எப்படி மூடலான்னு சொல்ற? எவனுமே கேட்கல, எவனுமே கேட்கல, சட்டமன்றத்திலையும் கேட்கல, எதுலையும் கேட்கல. அப்ப ஆதி திராவிட நலத்துறை பள்ளியை மூடுகிற போது ஆதி திராவிட ஒரு அமைச்சரை எடுத்துருன்ற. இந்த மாவட்டத்தை ஆட்சி செய்யக்கூடிய மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணிட்டு இருக்கான்? வட்டத்தை ஆட்சி செய்கிற வட்டாட்சியர் என்ன செய்யறான்? கோட்டத்தை ஆட்சி செய்கிற கோட்டாட்சியர் என்ன செய்யறான்? ஒரு மயிரும் குடுக்கறது இல்லை, ஒரு மயிரையும் இங்க குடுக்கறது. அதனாலதான் மக்கள் வீதிக்கு வராங்க. மக்கள் ஏன் வீதிக்கு வரான்? ஏன் உரிமைகள் பறிக்கப்படும் போது அல்லது மறுக்கப்படும் போது எங்களுக்கு கூடுதலா ஒதுக்குங்கன்னு கேட்கல. ஆதி திராவிடர்களுக்கு அல்லது SC ST பழங்குடி மக்களுக்கு என்ன மத்திய அரசு ஒதுக்கிறதோ அந்த மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய நிதியை அந்தந்த மக்களுக்கு சென்று சேர்வதற்கு வழிவகை செய்தால் போதும். இன்னமும் லட்சக்கணக்கான மக்கள் தலைக்கு எண்ணெய் இல்லாம, காலுக்கு செருப்பு இல்லாம, போட்டுக்கிறதுக்கு உடை இல்லாம இன்னைக்கு கூட ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு வீதிகளிலே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் போய் இந்த சட்ட திட்டத்தை நாம தான் எடுத்து சொல்லணும். அதனால பெட்டிஷன் இயக்கத்துக்கு நான் சொல்ற ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைங்க. அது சின்ன சின்ன இயக்கமா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய இயக்கமா இருந்தாலும் சரி, நீங்க எடுக்கிற போராட்டத்திற்கு அனைத்திற்கும் பகுஜன் சமாஜ் கட்சி துணை நிற்கும், துணை நிற்கும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.